நல்லா இருக்கீங்களா? இல்லம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா? பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி என்றாலே என் தம்பிகளும் என் தங்கைகளும் எழுச்சி மிக்க என் தம்பிகளும் தங்கைகளும் நிறைந்த இந்த தொகுதி 100 நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் சென்று வடகோடியில் உள்ள திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, தென்கோடியில் உள்ள கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், கிழக்கு பகுதியில் உள்ள நாகை மாவட்டம் வேதாரண்யம், மேற்கு பகுதியில் உள்ள கோவை மாவட்டம் கோயம்புத்தூர், இப்படி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் கடந்த 100 நாட்களாக நடைபயணமாக சென்று அனைத்து தரப்பு மக்களையும் சந்தித்து கோடான கோடி என் தம்பிகளையும் என் தங்கைகளையும் சந்தித்து தமிழ்நாட்டிலே ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும், இந்த ஊழல் ஆட்சி, கொடுங்கோலாட்சி, திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற நோக்கத்திற்காக 100 நாட்களாக நான் நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கின்றேன். இந்த 100 நாள் நடைபயணம் என்று அரசாங்கம் தடையினால் இன்று 108 நாட்களாக வந்திருக்கிறது. அப்படி இன்று 2 நாட்களாக தருமபுரி மாவட்டத்திலே என்னுடைய நடைபயணம் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. தருமபுரி மாவட்டம் என்றாலே எனக்கு மிகவும் பிடித்த மாவட்டம். எனக்கு எவ்வளவோ சோர்வு இருந்தாலும், எவ்வளவோ மன வலி இருந்தாலும், இந்த மாவட்டத்திற்கு வந்தவுடன் என் சோர்வும் என் மனவலியும் நீங்கிவிடும். என் சோர்வுக்கும் என் மனவலிக்கும் மருந்தாக இருப்பது இந்த மாவட்டத்தின் மக்கள், நீங்கள், என் தம்பிகள், என் தங்கைகள், என் அண்ணன்மார்கள், என் சகோதரிகள்.
இங்கிருந்து சென்றவுடன் ஒவ்வொரு முறையும் இங்கிருந்து சென்றவுடன் எனக்கு தெம்பு, தைரியம், அசுர வேகம் எனக்கு வரும். அதற்கு காரணம் இங்க இருக்கின்ற லட்சக்கணக்கான என் தம்பிகளும் என் தங்கைகளும் என் சகோதரிகள், தாய்மார்கள், அண்ணன்மார்கள் எனக்கு தைரியம் ஊட்டி, நீ தைரியமாயிரு, நாங்கள் உன் பின்னால் இருக்கின்றோம் என்று என்னுடைய எழுச்சி மிக்க வீரமுள்ள என் தம்பிகள், என் தங்கைகள் நிறைந்த மாவட்டம் தருமபுரி மாவட்டம். 2 நாட்களாக ஒவ்வொரு பகுதிக்காக நான் சென்று வருகின்றேன். சற்று முன்பு நான் அரூர் பகுதிக்கு நான் சென்று அங்கே இருக்கின்ற பிரச்சனைகளை நான் பேசினேன். இங்கே பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி, அதிலும் கடத்தூர் என்றாலே அது சொல்ல தேவையே கிடையாது. இந்த கடத்தூர் மண்ணை தமிழ்நாடு முழுவதும் தூவினால் இங்கிருக்கின்ற எழுச்சி தமிழ்நாடு முழுவதும் வரும். அந்த வழக்கு இந்த கடத்தூர் மண் எழுச்சி உள்ள மண். இது நான் பொதுக்கூட்டம் நான் சொல்ல மாட்டேன், யாரும் சொல்ல முடியாது. இது பெரிய மாநாடு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.